இதான் பொன்னி. இன்னும் இது வந்து அடுத்து இந்த அந்த தீப்பெட்டி கட் பண்ணிட்டு அப்புறமா பொன்னி இது தனியாக கட் பண்ணுவாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல உட்காரக்கூடாதா?
உட்காருங்க.
ஆ.
இந்த டயர் வண்டி போட்டு ஓட்டினா ரேட் அதிகம்.
இந்த வண்டி ரேட் அதிகமா? இந்த வண்டி எவ்வளோ?
இது வந்து 3500.
இது ஏன் 3500 ரூவாயா? ஒரு மணி நேரத்துக்கு?
அரை மணி நேரம்.
ஒரு மணி நேரத்துக்கு 3500 ரூபா. இது ஏன் அதிகம், விலை அதிகம்?
இது வந்து கொஞ்சம் ஸ்பான்ஸாக இருக்குல்ல, நல்லா தர பெல்ட் இருக்குல்ல.
ஓ, தர. ஓ, பெல்ட்டு.
வேற வண்டியில ஆ.
டயருக்கு பதிலாக பெல்ட்டு. ம் ம்.
வேற வண்டியில வந்து
இதில் வந்து ஈரமாக, தர ஈரமாக இருந்தால் உட்காராது. கரெக்ட்.
அப்படி இப்படி மடிக்கிட்டு போகும்.
ஆமாம், காயாமல் இருக்குல்ல. இன்னும் கொஞ்சம் இறக்கி கட் பண்ண சொல்லுங்க வைக்கல். இதே இறக்கமாக தான் இருக்குது, மேலே தான் கட் பண்ணிட்டான். இது நல்லா இறக்கமாக கட் பண்ண சொல்லுங்க, இந்த வைக்கல் உதவும். இதையும் அவனுங்களே சுட்டுவானுங்களா?
அது வேற.
இது கட் பண்ணது வேற, பொன்னி கட் பண்ண தனியால.
கட்டி முடிச்சுட்டு கடைசியாக.
அதான் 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 கடைசியாக தாங்க போனோம். எவ்வளோ பறவைகள் பாருங்க, பாவம். எல்லாம் சாப்பாட்டுக்கு. ஆ? நில்லுங்க. இந்த பக்கம் வந்துருங்க, பரவாயில்ல, வாங்க, பார்த்து வாங்க. எப்படி கட் பண்ணாங்க நெல், எப்படி கட் பண்ணாங்க?
அவ்வளோதான். நான் களத்துக்கு போவா? இந்த நிறைஞ்சிருச்சு. ஆ, என்னது? களத்துக்கு போக வாங்குறேன். நீங்கள் அறுத்ததுக்கு அப்புறம் தான் வருவீங்களா? ஃபுல்லா சாப்பாடு எடுத்துன்னு வர சொல்லவா? வந்து சாப்பிட்டு வரீங்களா? 1 ஹவர் ஆகுமா? ஆ, இதாக இருக்கணும், அந்த பெரிய தலை இருக்கணும், மூளை மூளை இது இருக்கணும்.
டிரைவர் மாறிட்டாரா? ஆ, எங்க போ? கருப்பு சிவப்பு இதுல என்ன வந்திருக்கு? கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமை. பார்த்து பார்த்து நீ ஏரியெல்லாம் ஒன்று வேணாம். இந்த நெல் அப்படிதான் இருக்கும் டிபிடி.